ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக 1 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 23வது வசனம். நீரும் நானும் பேசிக்கொண்ட காரியத்திற்கு இதோ கர்த்தர் எனக்கும் உமக்கும் என்றைக்கும் நடுநிற்கும் சாட்சி என்றான். கர்த்தர் எனக்கும் உமக்கும் என்றைக்கும் நடுநிற்கும் சாட்சி என்றான். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய பேச்சுவார்த்தை சமுதாயத்திலோ மக்கள் மத்தியிலோ உறவினர்களிடத்திலோ நண்பர்களிடத்திலோ பேசும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கு நேரில் பேசினாலும் சரி, தொலைபேசி மூலமாக பேசினாலும் சரி, நம்முடைய வார்த்தைகள் கண்காணிக்கப்படுகிறது. நம்முடைய வார்த்தைகளால் குற்றம் கண்டுபிடிக்கப்படுகிறது. நாம் அவ்வாறு பேசியிருக்க மாட்டோம், ஆனால் சொல்லுவார்கள், அப்படித்தான் பேசினீர்கள் என்று சொல்லி, அந்த வார்த்தை என்னை மிகவும் பாதித்தது என்று சொல்வார்கள். பொய்யான வார்த்தைகளை நாம் சொன்னதாக சொல்லுவார்கள். கூடுதலாகவும் குறைத்தும் அல்லது கழிச்சு கூட்டியுமாக பேசுவாங்க. இன்றைக்கி மொபைல்லலாம் பேசும்போதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கு. நம்ம அறியாமலே கால் ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டிலாம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. நாம் பேசும் ஃபோன்கள் எத்தனை பேருடைய மொபைலில் பதிவு செய்யப்படுகிறது என்பது கூட நமக்கு தெரியாமல் இருக்கிறது. அப்படி நம்முடைய வாயின் வார்த்தைகளால், என் வாயின் வார்த்தைகளால் சிக்குண்டேன் என்று சங்கீதத்தில் நான் வாசிக்கிறது போல ரொம்ப கவனமாக பேச வேண்டியிருக்கிறது இந்த காலகட்டத்தில். இங்கே ஒரு அருமையான வசனத்தை பார்க்கிறோம். நீரும் நானும் பேசிக்கொண்டதற்கு கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுநிற்கும் சாட்சி. இன்றைக்கு நமக்கு கர்த்தர் சாட்சி சொல்வதற்காக இருக்கிறார். அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். மல்கியாவிலே வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் அதை கவனித்து கேட்பார் என்று வாசிக்கிறோம். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதேனும் இது போன்ற பிரச்சனைகளிலே சிக்கியிருப்பீர்களே ஆனால், நீங்கள் உங்கள் வாயின் வார்த்தையினாலே அல்லது நீங்கள் பேசாத வார்த்தைகளை பேசினதாகவும், நீங்கள் அவதூறு சொல்லாத இடத்தில் அவதூறு சொன்னதாகவும், நீங்கள் பொய் சொல்லாத இடத்தில் பொய் சொன்னதாகவும் உங்களை குறித்து யாரேனும் சாட்சி சொல்லியிருப்பார்களே ஆனால், சொல்லுவதற்கு திட்டம் பண்ணி கொண்டிருப்பார்களே ஆனால், அல்லது உங்களுக்கு விரோதமான தவறான பொய்யான சாட்சியை சொல்வதற்கு பணம் கொடுத்து யாரேனும் யாரையாகிலும் ஏவி விடுவார்களே ஆனால், உங்களுக்காக, உங்களுக்கு சாட்சி சொல்வதற்காக கர்த்தர் இருக்கிறார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது.
யோனத்தானும் தாவீதும் இங்கே செய்யும் ஒரு உடன்படிக்கையிலே சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் இது. உமக்கும் எனக்கும் நடுவாக கர்த்தர் நடு நிற்கும் சாட்சி என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, எதை குறித்து நீங்கள் கலங்கி போக வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் யுத்தம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்காகவும் எனக்காகவும் நடு நின்று பேசுகிறவராக இருக்கிறார். அவர் பொய் சொல்ல மாட்டார். அவர் பாரபட்சம் பார்க்க மாட்டார். அவரிடத்தில் குற்றம் ஏதும் இல்லை. அவரிடத்தில் வஞ்சகம் இல்லை. அவரிடத்தில் ஒளிவு மறைவு இல்லை. அவர் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லாததை இல்லாததென்றும் சொல்லுகிறதான தேவன். எனவே பொய் சாட்சியை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சொல்லாததை யாரும் நீங்கள் சொன்னதாக திரித்து பேசினாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி, எனக்கு கர்த்தர் சாட்சி என்று சொல்லி விடுங்கள். ஒருவேளை நீங்கள் மூன்றாவது நபர் ஒருவருடைய சாட்சி உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு மூன்றாவது நபர் சாட்சியாக கர்த்தர் வருவார். கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். அதே நேரத்தில் நாமும் நாம் பேசும் வார்த்தைகளில் மிகவும் கவனமாக எச்சரிப்போடு கூட நம்முடைய வார்த்தைகளை பேசுவோம். ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசுவோம். பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசுவோம். ஆகாத சம்பாஷணைகளை தவிர்த்து கர்த்தரை உயர்த்துவோம். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்கள் பக்கம் எப்பொழுதும் துணையாக நின்று உங்களுக்கு சாட்சியாக இருப்பாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைகளுக்காக நன்றி ஆண்டவரே. யோனத்தானுக்கும் தாவீதுக்கும் கர்த்தர் நடு நிற்கும் சாட்சி என்று சொல்லப்பட்டது போல நீர் எங்களுக்கு ஜீவனுள்ள சாட்சியாக இருந்து எங்களை ஒருபோதும் வாயின் மொழிகளால் சிக்குண்டு போகாதபடி ஞானமாய் நடந்து கொள்ள, ஞானமாய் பேச நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. ஆசீர்வதியும். இதை கேட்கிற ஒவ்வொருவரும் இது போன்ற சூழலிலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் நீர் காப்பாற்றி நீர் சாட்சி என்பதை அவர்களுக்கு நிரூபித்தருளும். அவர்களுக்கு அவருடைய எதிரிகளுக்கு முன்பதாக நீர் வழக்காடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.